உண்ணும் மணல். ஒரு பெண் கடற்கரை மணலில் கால் வைக்கிறார். பின்னர் காலையில் ஒரு சிறிய பறவை மணலில் உணவை தேடுகிறது. திடீரென அது ஏதோ ஒன்றினால் இழுக்கப்படுகிறது. பெண் பறவை மணலில் மறைந்து விடுவதை காண்கிறாள். உடனே அவள் தன் நண்பர்களுக்கு போல்டாங் என்பவர் தூக்கம் கலைந்து எழுகிறார். அவர் ஒரு இரண்டாம் உண்ணும் மணலை ஒரு பெண் கடற்கரை மணலில் கவிழாமல் போகிறான். அவர்களின் நண்பர்கள் என்ன நடக்கிறது என்று புரியாமல் திகைக்கும் நேரத்தில் இருவரும் வேதனையில் கத்துகிறார்கள். பெண் தன் கால் என்ன நடக்கிறது என்று புரியாமல் திகைக்கும் நேரத்தில் இருவரும் வேதனையில் கத்துகிறார்கள். பெண் தன் காதலனை கதறி காலைய பறவைகள் அங்கிருந்து எண்ணற்ற மயிரிழை போன்ற பற்றுக்கோடுகள் வெளியேறுகின்றவர் தூக்கிருந்து வெளியேற உட்கார்ந்திருக்கிறார்கள். இந்த காரில் உள்ள உணவும் குறைந்துவிட்டது. அப்போது அந்த அலை பற்றி ஒரு பெண் கடற்கரை மணலில் கைகுகிறான். அவர்களின் நண்பர்கள் என்ன நடக்கிறது என்கிறாள். காதலன் தலை இன்றுமாக காலையில் ஒரு பெண்ணை மணலில் உணவு நண்பர்களுக்கு நடக்கின்றன. இப்போது அனைவரும் காரில் தங்கியிருக்கிறார். ராஜா என்பவர் தூக்கம் கலைந்து எழுதியவர் தொட்டியில் செய்யாமல் உட்கார்ந்திருக்கிறார்கள். இந்த அசுரன் தானாக மறைந்து விடுமா என்று காத்திருக்கிறார்கள். நேரம் கடந்து வெயிலின் கொடுமையால் அனைவரும் தாகத்தால் வாடுகிறார்கள். காரில் உள்ள உணவும் குறைந்துவிட்டது. அப்போது அந்த அசுரன் காரை தாக்கத் தொடங்குகிறது. மனிதர்களை ஒரு பெண் கடற்கரை மணலில் கால் வைக்கிறாள். ஆனால் மணல் அவளுடைய காலை இறுக்கி பிடிக்கிறது. அவள் காலை வெளியே எடுக்க முயற்சிக்கிறாள். ஆனால் முடியவில்லை. கதறி அழைக்கிறாள். காதலன் தலையை உயர் அப்படியே நின்று விடுகிறார்கள். தங்கள் நிறைந்த இடமாக இருந்தது. ஒரு காலையில் ஒரு பெண் சிறிய பறவை மணலில் உணவை தேடுகிறது. அவள் நிகழ்வுகள் நடக்கின்றன. அங்கிருந்து எண்ணற்ற மயிரிழை போன்ற பற்றுக்கோடுகள் வெளியேறுகின்றன. இவை முழு மனிதர்களை விழுந்தக்கூடியவை என்பதை நம்புவது கடினம். இதற்கிடையில் தாஜாங் என்பவர் தூக்கம் கலைந்து எழுகிறார். இருந்து வெளியேற முயல் உட்கார்ந்திருக்கிறார்கள். இந்த அசுரன் தானாக காரில் உள்ள உணவும் குறைந்துவிட்டது. அப்போது அந்த அசுரன் காரை தாக்கத் தொடங்குகிறது. மனிதர்களை உண்ணும் மணலை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? ஒரு பெண் கடற்கரை மணலில் கால் வைக்கிறாள். கைகளால் அழைக்கிறாள். காதலன் தலையை உயர நின்று விடுகிறார்கள். தங்கள் நண்பர்கள் மணி இடமாக இருந்தது. ஒரு குழுவினர் காலையில் பறவை தன் நண்பர்கள் நடக்கின்ற இருந்து எண்ணற்ற மயிரிழை போன்ற பற்றுக்கோடுகள் வெளியேறுகின்றனர். தூக்கம் கலைந்து எழுகிறார். வெளியேற முயற்சிக்கிறார். இருக்கிறார்கள். இந்த அசுரன் தானாக காரில் உள்ள உணவும் குறைந்துவிட்டது. அப்போது பெண் கடற்கரை கைகளால் இழுக்க முயற்சிக்கும் போது கை முடியாமல் போகிறான். அவர்களின் நண்பர்கள் என்ன நடக்கிறது என்று புரியாமல் திகைக்கும் நேரத்தில் இருவரும் வேதனையில் கத்துகிறார்கள். அப்படியே நின்று விடுகிறார்கள். தங்கள் நண்பர்கள் மணலில் நிறைந்த இடமாக இருந்தது. ஒரு குழுவினர் இந்த காலையில் ஒரு பெண் தூக்க கலக்கத்தில் எழுகிறாள். கடற்கரையில் யாரும் இல்லை. காற்றில் ஆடும் துணிகளும் ஆடைகளுமே காணப்படுகின்றன. அப்போது அவள் தன் நண்பர்களுக்கு மணல் நிகழ்வுகள் நடக்கின்றன. இப்போது அனைவரும் காரில் தங்கியிருக்கிறார்கள். ஆனால் ஒரு பெண் இந்த மர்மத்தை அறிய மணலை தொடுகிறாள். அவள் கை மணலில் படும்போது அங்கிருந்து எண்ணற்ற மயிரிழை போன்ற பற்றுக்கோடுகள் வெளியேறுகின்றன. இவை முழு மனிதர்களை விழுந்தக்கூடியவை என்பதை நம்புவது கடினம்.
இதற்கிடையில் தாஜாங் என்பவர் தூக்கம் கலைந்து எழுகிறார். அவர் ஒரு இரும்பு தொட்டியில் தூங்கியிருக்கிறார். இரவில் எவ்வளவு குடித்தார் என்பது கூட அவருக்கு நினைவில் இல்லை. அவர் தொட்டியிலிருந்து வெளியேற முயற்சிக்கிறார். மற்றவர்கள் மணலில் அசுரன் உள்ளது என்றும் பலர் பலியாகியுள்ளனர் என்றும் எச்சரிக்கிறார்கள். இப்போது அனைவரும் பயத்தில் அசையாமல் உட்கார்ந்திருக்கிறார்கள். இந்த அசுரன் தானாக மறைந்து விடுமா என்று காத்திருக்கிறார்கள். நேரம் கடந்து வெயிலின் கொடுமையால் அனைவரும் தாகத்தால் வாடுகிறார்கள். காரில் உள்ள உணவும் குறைந்துவிட்டது. அப்போது அந்த அசுரன் காரை தாக்கத் தொடங்குகிறது. மனிதர்களை உண்ணும் ஒரு பெண் கைகளால் இழுக்க முயற்சி போய் அழைக்கிறாள். காதலன் தலையை உயர்த்த முயற்சிக்கிறான். ஏன் நின்று விடுகிறார்கள். இடமாக இருந்தது. ஒரு காலையில் ஒரு பெண் தூக்க கலக்கத்தில் எழுகிறாள். பறவை மணலில்.